அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில் சொல்லுவாங்க, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்குற சமயத்தில் ஒரு சில அடியார்களுடைய உடல் உறுப்புகள் மட்டும் மிக பிரகாசமாக இருக்கும். அந்த அடியார்களை தான் மற்ற எல்லா அடியார்களுமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது மற்ற சஹாபாக்கள் எல்லாரும் ஆச்சரியத்தோட ஆர்வத்தோட கேட்பாங்க, யார சொல்லலாம் அப்படிப்பட்ட நற்பெரும் பாக்கியத்திற்குரிய அடியார்கள் யாரு, அவங்க அப்படி என்ன அமல் செஞ்சுட்டாங்க யார சொல்லல்லா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட கேட்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, அந்த அடியார்கள் இந்த உலகத்துல வாழும்போது சரிவர பேணுதலா ஒலு செஞ்சவங்க. அந்த ஒலு செஞ்ச அந்த உறுப்புகள் தான் நாளைக்கு மறுமை நாளில் அவ்வளவு பிரகாசமாக காட்சி அளிக்கும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. ஆக அப்படிப்பட்ட பாக்கியம் நமக்கும் கிடைக்க நம்மளும் சரிவர ஒலு செய்யணும். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த உலூல இருக்கிற பதிமூன்று சட்டங்களை தொடர்ச்சியாக கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அந்த நற்பெரும் பாக்கியவான்களோட கூட்டத்தில் நாமளும் நாளைக்கு இருப்போம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் கபூல் செய்வானாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த பதிமூன்று உலூல இருக்கிற பதிமூன்று சட்டங்களை இப்போ தொடர்ச்சியாக ஹதீஸ் ஆதாரங்களோட பார்க்கலாம். உலூல இருக்கிற முதல் சட்டம் புகாரி ஷரீஃப்ல பதிவாகி இருக்கிற ஹதீஸ் ஹஸரத் உமர் லேல அறிவிப்பு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, உலூ செய்கிறதுக்கு முன்னாடி நான் உலூ செய்கிறேன்னு நிய்யத்து வைக்கணும். நான் ஒலு செய்கிறேன்னு வாயால் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. நம்ம மனசுலேயே நான் ஒலு செய்கிறேன்னு நம்ம நிய்யத்து வைக்கணும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து ஒலு செய்கிறதுல ரெண்டாவது சட்டம் அபூ தாவூத் ஷரீஃபில் பதிவாகி இருக்கு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, சுத்தமான தண்ணீரால் ஒலு செய்வது. அடுத்து மூன்று மூன்றாவது ஒலுவில் இருக்கிற மூன்றாவது சட்டம் நசை ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ் ஹஸரத் அனஸ் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, ஒலு செய்கிறதுக்கு முன்னாடி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் கூறுவது. நான்காவது சட்டம் உலூவில் இருக்கிற நான்காவது சட்டம் புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ் அது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, உலூவின் ஆரம்பத்தில் இரு கைகளையும் மணிக்கட்டு வரை கழுவுவது. அடுத்து ஐந்தாவது சட்டம் உலூவில் இருக்கிற ஐந்தாவது சட்டம் புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, மிஸ்வாக் செய்வது, மிஸ்வாக் இல்லையெனில் விரலால் பல் துலக்குவது. ரொம்ப முக்கியமான விஷயம், முக்கியமான சுன்னத்தே இதுதான். இன்றைக்கி நம்ம முஸ்லீம்களே எத்தனையோ பேர் மிஸ்வாக் செய்கிறதுனாலே அந்த குச்சி, அந்த பல் துலக்கிற குச்சியை வச்சு மிஸ்வாக் செய்கிறது, பல் துலக்கிறது, அதுக்கு பேர் தான் மிஸ்வாக் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாதுங்க. மிஸ்வாக் அப்படின்னா அது ஒரு அரபி வார்த்தை. அந்த அரபி வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னா பல் துலக்குதல். கண்டிப்பாகவே அந்த குச்சியை வச்சு பல் துலக்கிறது தான் ஆக சிறந்தது. ஆனால் அப்போ நமக்கு அந்த சமயத்தில் குச்சி இல்லாத சமயத்தில் நம்முடைய விரல்களை வச்சாவது நம்ம பல் துலக்கிக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, பல் துலக்கிட்டு பல் துலக்காமல் தொழுகிறதை விட, பல் துலக்காமல் ஒழு செஞ்சு தொழுகிறதை விட பல் துலக்கி ஒழு செஞ்சு தொழுதா அல்லாஹ் எழுபது மடங்கு அதிகப்படியான நன்மையை கொடுக்கிறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அடுத்து உலு செய்வதின் ஆறாவது சட்டம் புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ், அது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, மூன்று முறை வாய் கொப்பளிப்பது. அடுத்து உலு செய்வதின் ஏழாவது சட்டம் புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ், அது அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க. ஏழாவது சட்டம், மூன்று முறை நாசிக்கு தண்ணீர் செலுத்தி, மூக்கிற்கு தண்ணீர் செலுத்தி இடது கை லெஃப்ட் ஹேண்டோட சுண்டு விரலால் மூக்கை சுத்தம் செய்வது. அடுத்து உலு செய்வதின் எட்டாவது சட்டம் புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ், அது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, அடுத்து மூன்று முறை முகம் கழுவுவது, முகத்தில் ஒரு காதின் சோனை சோனை முதல் மறு காதின் சோனை வரையும் முன்னெற்றி முடியிலிருந்து தாடையின் கீழ் வரையும் கழுவுவதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து உலு செய்வதின் ஒன்பதாவது சட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றதா புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ், இது உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, மூன்று முறை இரண்டு கைகளையும் முழங்கை வரை கழுவுவது, முதலில் வலது கையும் ரைட் ஹேண்ட், செகண்ட் ரெண்டாவது இடது கையும் கழுவுவது. அடுத்து உலுவில் இருக்கும் பத்தாவது சட்டம் புகாரி ஷரீஃபில் பதிவாகிற ஹதீஸ், இது அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, கைகளை தண்ணீரில் நனைத்து தலை முழுக்க மசகு செய்வது. லேசாக கைகள் அந்த தண்ணி அந்த ஈரத்தோடைய ஈரமே போதும், அந்த கைகளால் தலை முழுக்க மசகு செய்து பிறகு காதுகளையும் பிடரியையும் மசகு செய்வது. அடுத்து உலூவில் இருக்கும் பதினோராவது சட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார், புகாரி ஷரீஃபில் பதிவாகி இருக்கு, உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, மூன்று முறை இரண்டு கால்களையும் கரண்டை கால் உட்பட கரண்டை உட்பட கழுவுவது, முதலில் வலது காலையும் பிறகு இடது காலையும் கழுவுவது, மேலும் விரல்களை கோதியும் கழுவுவது. அடுத்து பன்னெண்டாவது உலூவில் இருக்கும் பன்னெண்டாவது சட்டம் முஸ்னதே அஹமதுல பதிவாகிற ஹதீஸ், அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, இப்படி நம்ம ஒழு செய்கிறோம் இல்லையா ஆரம்பத்தில் இருந்து, அப்படி ஒழு செய்யும்போது முகம், கை, கால் ஆகியவற்றை நன்கு தேய்ச்சி கழுவணும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து கடைசி சட்டம், ஒழுவினுடைய பதிமூன்றாவது சட்டம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறதா திர்மிதி ஷரீஃபில் ஐம்பத்தி அஞ்சாவது ஹதீஸா பதிவாகி இருக்கு. உமர் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்கிறாங்க, உலு செய்த பிறகு துஆ ஓதுவது. உலு செஞ்ச பின்னாடி என்ன துஆ ஓதணும்? அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன். அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவ்வாபீன வஜஅல்னி மினல் முத்தத்தஹிரீன். அதற்கான பொருள் என்ன? யா அல்லாஹ், என்னை பாவம் மன்னிப்பு கிடைத்தவர்களின் பட்டியலிலும் சுத்தமானவர்களின் பட்டியலிலும் என்னை ஆக்கி அருள்புரிவாயாக அப்படின்னு அர்த்தம். இந்த துஆ மனப்பாடம் இல்லாதவங்க ரெண்டாம் கலிமா அஷ்ஹது அன்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு ஓதிக்கணும். அந்த துவா தெரிஞ்சவங்க அந்த துவாவையும் இந்த ரெண்டாம் கலிமாவையும் சேர்த்து ஓதிக்கணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, யார் ஒருத்தர் ஒலு பரிபூர்ணமாக ஒலு செஞ்சு முடிச்சுட்டு இந்த ரெண்டாம் கலிமா கலிமா ஷஹாதத்தை சொல்லிட்டு வர்றாங்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய சொர்க்கத்துக்கும் நடுவில் அவர்களுடைய இறப்பு மட்டும்தான் திரையாக இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கான விளக்கம் என்ன? அப்படிப்பட்ட அடியார் ஒலு செஞ்சுட்டு தொடர்ச்சியாக வளமையாக ரெண்டாம் கலிமா அஷ்ஹது அன்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹுன்னு தொடர்ச்சியாக ரெண்டாம் கலிமா ஓதிட்டு வர்ற அடியார் அவர் வஃபாத் ஆயிட்டார்னா எந்த கேள்வி கணக்குமே இல்லாமல் நேரடியாக சொர்க்கத்துக்கு போகிற பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் அவருக்கு கொடுக்குறான். அல்ஹம்துலில்லாஹ். ஆக வரக்கூடிய நாட்களில் சரிவர ஒலு செய்து ஒலுவிற்கான பரிபூர்ண நன்மையையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளும் நல்லடியார்கள் பட்டியலில் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.